இப்போது இவங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும், நமக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்த இந்த சனி பகவான் இரண்டாம் இடத்தை விட்டு மூன்றாம் இடத்துக்கு போய்விட்டார். அது வெற்றி ஸ்தானம். ராசியாதிபதி வெற்றி ஸ்தானத்திற்கு போய்விட்டது. ராசியாதிபதி பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறது. அதனால் நாம் இனி கண்டிப்பாக மேலே எழுந்து வந்து விடுவோம்னு மகர ராசிக்காரர்களை நன்றாக நமக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய அளவுக்கு தெரிந்து வைத்திருக்கிறார். அப்போது அஷ்டமாதிபதி மறைவது என்பதும் இவர்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாகத்தான் இருக்கிறது. இவர்களுக்கு பாக்யாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் என்ற கிரகம் இவர்களுக்கு ஆறாம் வீட்டில் ஆட்சி பெறுகிறார். பிறகு ஏழாம் வீட்டுக்கு வந்து புதன் ராசியை பார்க்கிறார். இப்போ புதன் ஆட்சி பெற்றும் பொழுதும் இல்லை ஏழாம் வீட்டுக்கு வரும் பொழுதும் லாபஸ்தான அதிபதி சுகஸ்தான அதிபதி கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாகவே நீசம் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு லாபம். ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதற்கு முன்பு வந்த நமது ஜோதிட காணொளிகள் மிகுந்த வரவேற்பை பெற்றதும் ஏராளமான நண்பர்கள் அதற்கு நல்ல ஒரு அப்ரிசியேஷன் கொடுத்ததுக்கும் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பல நண்பர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க இப்பொழுது ஜூன் மாதத்துக்கு உண்டான ஜோதிட பலன்கள் எவ்வாறு இருக்கிறது? அதாவது திருக்கணித பிரகாரம் சனி பயிற்சி என்பது முடிந்துவிட்டது. சனி பகவான் மீனத்தில் அமர்ந்து விட்டார். ராகு கேது பயிற்சியும் முடிந்து விட்டது. ராகு பகவான் இங்கு கும்பத்திலும் கேது பகவான் சிம்ம ராசியிலும் செட்டில் ஆகிவிட்டார். இப்பொழுது குரு பயிற்சியும் முடிந்துவிட்டது. இது நாள் வரை ரிஷபத்தில் இருந்த குரு பகவான் இப்பொழுது மிதுன ராசியில் வந்து அமர்ந்து விட்டார். சார், எல்லா கிரகங்களும் நல்லா செட்டில் ஆயிடுச்சு சார், ஆனால் நாங்கள் இன்னும் செட்டில் ஆகவில்லையே என்று வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு இந்த ஜூன் மாதம் என்ன சொல்கிறது என்பதை விரிவாக காண இருக்கிறோம். அதாவது இந்த ஜூன் மாதத்தில் மாதத்தின் முழுவதுமே கிட்டத்தட்ட இந்த சுக்கிரன் என்ற கிரகம் மேஷத்தில் அமர்ந்து தனது சொந்த வீட்டை பார்க்கிறது. ஜூன் மாதம் 5ஆம் தேதி புதன் என்ற கிரகம் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு சஞ்சாரம் செய்கிறது. பிறகு இதே புதன் ஜூன் 26ஆம் தேதி மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார். ஜூன் 15 வரை ரிஷபத்தில் இருக்கக்கூடிய இந்த சூரியன் ஜூன் 15க்கு பிறகு மிதுனத்துக்கு பயிற்சியாக இருக்கிறார். இதையும் தவிர செவ்வாய் என்ற கிரகம் கிட்டத்தட்ட ஒரு 5-6 மாதமாகவே கடகத்தில் கேம்ப் போட்டு கொண்டிருந்தது. செவ்வாய் வக்கரமாக இருந்தது, மிதுனத்துக்கு சென்றது, திரும்பவும் கடகத்துக்கு வந்தது. இப்பொழுது ஜூன் மாதம் 8ஆம் தேதி இந்த செவ்வாய் என்ற கிரகம் கடகத்திலிருந்து வெளியே வந்து சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேதுவை நோக்கி நகர இருக்கிறார். பின்னாட்களில் இது செவ்வாய் கேது சேர்க்கையாக மாற இருக்கிறது. இதுதான் இந்த ஜூன் மாதத்துக்கு உண்டான கிரக நிலைகள். இந்த கிரக நிலைகள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது என்பதை இப்பொழுது விரிவாக காண இருக்கிறோம்.
மகர ராசியை எடுத்துக்கொள்வோம். இதுக்கு முன்னாடி நம்ம சொன்ன மாதிரி ஏராளமான பிரச்சனைகளையும் தோல்விகளையும் துக்கங்களையும் மகர ராசிக்காரர்கள் சந்தித்தார்கள். அது எப்படின்னா, வெளியூர்களில் வெளிநாடுகளில் போய் இந்த மாதிரி பிரச்சனைகளை எல்லாம் சந்தித்த போது அட்லீஸ்ட் உள்ளூரில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம்னா கூட நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாராவது ஒரு ஆள் வருவாங்க. வெளியூர் வெளிநாடுகளில் இந்த பிரச்சனைகளை எல்லாம் இவர்கள் சந்தித்த போது இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு கூட ஒரு ஆள் இல்லாமல் வெளியில் சொல்லிக்கொள்ள முடியாத நிறைய கஷ்டங்களை அனுபவித்தார்கள். இப்போது இவங்க எல்லாருக்குமே நல்லா தெரியும், நமக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்த இந்த சனி பகவான் இரண்டாம் இடத்தை விட்டு மூன்றாம் இடத்துக்கு போய்விட்டார். அது வெற்றி ஸ்தானம். ராசியாதிபதி வெற்றி ஸ்தானத்திற்கு போய்விட்டது. ராசியாதிபதி பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறது. அதனால் நாம் இனி கண்டிப்பாக மேலே எழுந்து வந்து விடுவோம்னு மகர ராசிக்காரர்களை நன்றாக நமக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய அளவுக்கு தெரிந்து வைத்திருக்கிறார்கள். இப்போ இவங்களுக்கு என்ன ஒரு கொஸ்டின்னா, இது நாள் வரைக்கும் ராசிக்கு குரு பார்வை இருந்ததே, இப்பொழுது குரு ஆறாம் இடத்தில் மறைந்து விட்டதே, இதனால் ஏதாவது மைனஸா அப்படின்னு நிறைய பேர் என்னிடம் கேட்கிறார்கள். மகரத்தை பொறுத்தவரை குரு என்பவர் உங்களுக்கு ஒரு நல்ல பிளானட் கிடையாது. அவர் ஒரு கெட்டவன் தான். கெட்டவன் கெட்டிடில் அப்படிங்கிற அமைப்பில் வருவது என்பது, குரு மறைவது என்பது மகரத்துக்கு ஒரு பெரிய குற்றம் அல்ல. இந்த ஜூன் மாதத்தில் இவங்களுக்கு என்னென்ன ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா, ராசிக்கு 10ஆம் வீட்டுக்கு அதிபதின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் சுகஸ்தானத்தில் அமர்ந்து இந்த மாதம் முழுவதும் 10ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய சொந்த வீட்டை 7ஆம் பார்வையாக பார்க்கிறார். இதே 10ஆம் வீட்டை குரு என்பவர் 5ஆம் பார்வையாக பார்க்கிறார். அப்போ 10ஆம் வீடு அப்படிங்கிறது ஜீவனஸ்தானம். இவர்களுடைய ஜீவனம் என்பது பூரண பலம் பெறுகிறது. ஒரு பக்கம் குரு பார்வை, ஒரு பக்கம் சுக்கிரனின் பார்வை. இவங்களுக்கு இது ஒரு பிரமாதமான ப்ளஸ் பாயிண்டாக இருக்கிறது. இதனால் இவர்களுக்கு தொழில் லாபம் இதெல்லாம் வரும். இதெல்லாம் வந்தால் தான் இது நாள் வரை இவர்கள் வாங்கின அந்த கடனை இவர்களால் அடைக்க முடியும். இவர்களுக்கு அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் என்பவர் 15 தேதிக்கு பிறகு ராசிக்கு 6ஆம் இடத்தில் மறைகிறார். அப்போ அஷ்டமாதிபதி மறைவது என்பதும் இவர்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்டாகத்தான் இருக்கிறது. இவர்களுக்கு பாக்யாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் என்ற கிரகம் இவர்களுக்கு 6ஆம் வீட்டில் ஆட்சி பெறுகிறார். பிறகு 7ஆம் வீட்டுக்கு வந்து புதன் ராசியை பார்க்கிறார். இப்போ புதன் ஆட்சி பெற்றும் பொழுதும் இல்லை 7ஆம் வீட்டுக்கு வரும் பொழுதும் இவர்களுக்கு நிறைய பிரமாதமான புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாகவும் நிறைய புதிய வாய்ப்புகள் இவர்களுக்கு வரக்கூடிய அமைப்பாகவும் தான் இருக்கிறது. இப்போ மாதாந்திர கிரகங்களில் மிச்சம் இருக்கக்கூடியது இந்த செவ்வாய் என்ற ஒரு கிரகம். இந்த செவ்வாய் என்பவர் இவங்களுக்கு சுகஸ்தானாதிபதியாகவும் லாபஸ்தானாதிபதியாகவும் பாதகஸ்தானாதிபதியாகவும் வருகிறார்.
பாதகாதிபதி நீசம் அப்படிங்கிறது ஒரு விதத்தில் நல்லதுன்னு எடுத்துக்கிட்டாலும், லாபஸ்தான அதிபதி சுகஸ்தான அதிபதி கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாகவே நீசம் அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு லாபமும் சுகமும் கம்ஃபர்ட்டும் கிடைக்கவில்லை அப்படின்னு தான் நாம் எடுத்துக்கொள்ள முடியும். அப்போ இந்த செவ்வாய் என்பவர் இவர்களுக்கு இந்த 8ஆம் தேதி முதல் சிம்மராசி மண்டலத்துக்குள் வரும்பொழுது மகரத்துக்கு அது அஷ்டமம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் வீடாக மாறுகிறது. பொதுவாக 8ஆம் வீட்டில் செவ்வாய் ஒரு லக்னத்துக்கோ ராசிக்கோ ஒரு அவயோக கிரகமாக வந்து கொடுக்கக்கூடிய கஷ்டங்களை இந்த முறை கொடுக்காது. ஏனென்றால் செவ்வாய் என்பவர் கேது என்ற கிரகத்துடன் இணைய இருக்கிறார். இந்த செவ்வாய் கேது சேர்க்கை என்பது இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்கிறது. மாதாந்திர கிரகங்கள் எல்லாமே இவர்களுக்கு ஜீவனம், லாபம், தனம், புத்திசாலித்தனம், சுகம், கம்ஃபர்ட்டு போன்ற விஷயங்களை மேலும் மேலும் அபிவிருத்தி செய்வதற்கு தயாராக இருக்கிறது. வருடாந்திர கிரகத்தில் குரு என்பவர் இவங்களுக்கு 10ஆம் வீடு, 12ஆம் வீடு, 2ஆம் வீட்டை பார்ப்பது என்பது, 2ஆம் வீடு என்பது தனம், குடும்பம், வாக்குஸ்தானம். குரு பார்வை பெறுவது மட்டுமல்லாமல் இந்த இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை செவ்வாய், இந்த இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்ப்பதனால் இவர்களுக்கு பணம் வரும். ஒரு விஷயத்தில் தீவிரமாக இறங்குவார்கள், அதில் நல்ல வெற்றியும் இவர்கள் பெறுவார்கள். இதை தவிர எங்கே இவர்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் 8ஆம் பார்வையாக மீனராசியில் இருக்கக்கூடிய குருவை பார்க்கிறார். 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் 8ஆம் பார்வையாக மீன ராசியில் இருக்கக்கூடிய ராசி அதிபதி சனியை பார்க்கிறார். இந்த 3ஆம் இடம்ங்கிறது இயர், நோஸ், த்ரோட்டு. இப்போ ரொம்ப கூலிங்கான ஐட்டம்ஸ் சாப்பிட்றது, இதனால் இந்த த்ரோட் ப்ராப்ளம், ENT problem இதெல்லாம் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. இதனை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். 8ஆம் இடம்ங்கிறது அடிவயிறு குறிகாட்டக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால இந்த பதப்படுத்த ஃபுட்டு, ஃப்ரிட்ஜில் ப்ராசஸ் ஆகி 2 நாள் 3 நாள் இருக்கக்கூடிய ஒரு ஃபுட்டு, இதெல்லாம் இவர்கள் அவாய்டு பண்ணி ஓரளவுக்கு அந்த ஃப்ரெஷ் ஃபுட்டு எடுத்துக்கொள்வது தான் இவர்களுக்கு நல்ல அனுகூலமான பலன்களை கொடுக்கும். செவ்வாய் குறிகாட்டக்கூடிய சகோதரர்களுடைய உறவில் வரும்போது ஏதாவது சின்ன சின்ன சிக்கல்களோ பேச்சுவார்த்தைகளோ வரும்போது கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. இந்த இடம் வாங்குவது, பூமியை வாங்குவது, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட சொத்துக்களில் பாக பிரிவினை, இது சம்பந்தமாக பங்காளிகளுடன் பேச்சுவார்த்தை, இது எல்லா விஷயங்களிலும் கொஞ்சம் கூடுதல் கவனம் என்பது இவர்களுக்கு தேவை.
இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பார்த்து கொண்டால் போதும். இந்த செவ்வாய் சனி பார்வைக்கு இவர்கள் நரசிம்மர் வழிபாடு செய்வதும், அஷ்டமத்தில் செவ்வாய் மறைவதற்காக இவர்கள் செவ்வாய்க்கிழமைகளில் தொடர்ச்சியாக ஸ்கந்த வழிபாடு, முருகன் வழிபாடு செய்வதும், 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த கேது என்ற கிரகம் நம்மளுடைய அந்த கழிவுகள் வெளியாகக்கூடிய இடங்கள்ல ஏதாவது சின்ன சின்ன அலர்ஜிக் இன்ஃபெக்ஷன், ஸ்கின் இன்ஃபெக்ஷன் இதெல்லாம் ஏற்படுத்தும். இதெல்லாம் தொடக்கத்திலேயே நீங்கள் மருத்துவரை போய் பார்த்து சரி செய்து கொள்வது. முடிந்தால் ஒரு முறை இந்த கேதுவுக்கு உண்டான கீழப்பெரும்பள்ளம் நவக்கிரகங்களில் கேது ஸ்தலத்துக்கு திங்கட்கிழமை அன்று யமகண்ட நேரத்தில் போய் நீங்கள் கேது பகவானுக்கு அபிஷேகம் செய்வது, அன்னதானம் செய்வது, அர்ச்சனை செய்வது, தொடர்ச்சியாக பிள்ளையார் வழிபாடு செய்வது, முடிந்தால் ஒரு முறை பிள்ளையார் பட்டி போய் வருவது. இந்த அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு நல்ல அபிவிருத்தியான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரே வரித்தையில் சொல்லணும்னா மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஜீவனம், அதாவது இவங்களுடைய தொழில் அபிவிருத்தி பெறும். நிறைய மகர ராசிக்காரர்கள் தொழிலையெல்லாம் மூடிட்டு, நான் அட்வான்ஸ் கொடுத்தேன் சார், அந்த அட்வான்ஸை கூட ஹவுஸ் ஓனர் எனக்கு திரும்ப ரிட்டர்ன் கொடுக்கலன்னு தொழிலையே மூடிவிட்டு வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய நபர்கள் திரும்பவும் தூசி தட்டி தொழிலை தொடக்கக்கூடிய காலம். அந்த தொழிலில் இவர்கள் மேன்மை பெறுவார்கள். அதன் மூலம் வரக்கூடிய வருமானத்தை வைத்து நிறைய பிரச்சனைகளுக்கு இவர்களுக்கு ஒரு தீர்வு என்பது கண்டிப்பாக ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. இந்த ஒரு வாய்ப்பை நீங்கள் உபயோகித்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். பல தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.